أعوذ بالله من الشيطان. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்து அருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருளிறங்கும் பருவ காலமான ரமலானுடைய மாதத்தின் 6 தராவீகளை நாம் முடித்து அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு இது போன்ற இன்னும் பல ரமலான்களில் உயிரோடு வாழ்வதற்கும் அந்த ரமலான் நோன்புகளை நோற்பதற்கும் இரவு காலங்களில் நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் தப்ரானி என்கிற நபிமொழி தொகுப்பு நூலில் பதிவு செய்திருக்கிறார்கள். மன்சாம யௌமன் ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ, பைதத்து மின்ஹுன் நார மசீரத்த மெஅத்த ஆமீன், அவர் 100 வருடங்கள் 100 வருட தொலைதூரம் அவர் நரகத்திலிருந்து தூரமாக்கப்படுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு நாள் நோன்பு வச்சிட்டோம்னா அந்த நரகத்திலிருந்து 100 வருஷம் நம்ம நடந்து போனால் எவ்வளோ தூரம் இருக்கும், அவ்வளோ தூரத்துக்கு அல்லாஹ் தஆலா நம்மை தூரமாக்கி விடுவான். அதான் நரகத்தில் நம்மளை நுழைக்க மாட்டாங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் நோன்பு வச்சா. இப்போ வாழ்நாளையிலே நம்ம 30 வருஷம் நோன்பு வச்சுட்டு வந்திருக்கிறோம், 20 வருஷம் நோன்பு வச்சிருக்கிறோம், 10 வருஷம் நோன்பு வச்சிருக்கிறோம் என்கிற போது அல்லாஹ் தஆலா நம்மை நரகத்திலிருந்து விடுதலை பெற்ற நல்லடியார்களாகவே ஆக்கிவிட்டார் என்று நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் இந்த ரமலான் மாதத்தில் நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே போலவே எல்லா நாள்லையும் இருக்கணும். இப்போ ஷைத்தானை கட்டி போட்டுட்டதுனால நம்ம எல்லாம் கரெக்டாக இருக்கோம். 5 நேரம் பள்ளிவாசலுக்கு வரோம், நோன்பு வைக்கிறோம், தராவி தொழுகிறோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் ரமலானுக்கு பிறகு இந்த பள்ளிவாசலுடைய வருகை குறைந்து போய் விடுகிறது. நோன்பு நோற்பு, நஃபிலா நோன்புகள் நோற்பது குறைந்து போய்விடுகிறது. நம்மகிட்ட அதிகமான இபாதத்துகள் இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், மீண்டும் அடுத்த ரமலான்ல தான் நம்மளை புதுப்பிச்சுக்கிறோம். இந்த ரமலான் மட்டும் நமக்கு இல்லை என்றால் நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்காது. நிறைய நோன்பு வச்சு நோன்பு வச்சு நன்மையை சேர்த்துக்கிறோம். அது ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரமலானுடைய முதல் 10 நாட்கள் அல்லாஹுவினுடைய ரஹ்மத் இறங்குகிற நாட்கள். இந்த நாட்கள்ல அல்லாஹ்விடத்துல நீங்க அதிகமாக ரஹ்மத்தை கேளுங்க. அல்லாஹும்ம இருஹம்னா பிரஹமத்துக்கே யா அர்ஹமர் ராஹிமீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு துவா. இறைவா, நீ அருளாளர்களுக்கெல்லாம் அருளாளன், உன்னை தவிர அருள் செய்யக்கூடியவர்கள் யாருமே இல்லை, நீ எங்களுக்கு அருள் செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவா கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் ஒவ்வொரு இமாமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் முதல் 10 நாட்கள்ல அல்லாஹும் இரஹம்னா பிரஹமத்திகே யா அர்ஹமர் ராஹிமீன் என்கிற இந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நம்மளும் இந்த மனப்பாடமாக செய்து கொண்டு துவா செய்ய வேண்டும். ரஹ்மத்துனா அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லுவான், ஃபலவுலா ஃபலுல்லாஹி அலைக்கும், அல்லாஹுவினுடைய கருணை மட்டும் உங்கள் மீது இல்லை என்றால், வ ரஹ்மத்துஹு, அவனுடைய அருள் உங்கள் மீது இல்லை என்றால், லகுன்தும் மினல் ஹாசிரி, நீங்கள் எல்லாருமே நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீர்கள். இப்ப நாம ஓரளவு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் தான். அவனா பார்த்து நம்மளை நல்லா வச்சிருக்கிறான். ஏதோ நீங்க சம்பாரிச்சு நீங்க நல்லா இல்லை, நீங்க கட்டுப்பாடா சாப்பாட்டுல கட்டுப்பாடா இருந்து நீங்க ஆரோக்கியமாக இல்லை.
நீங்க கட்டுப்பாடாக இருந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இல்லை, நீங்க ரொம்ப புத்திசாலித்தனமா நடந்து கொண்டு உங்களுடைய தொழிலில் நீங்க இந்த சரியான முறையில் நடந்து கொள்ளவில்லை. நீங்க வந்து உங்களுடைய குடும்பத்துல நாவை அடக்கி சத்தமத்தம் இல்லாம மனைவி கிட்ட, பிள்ளைகளிடத்துல, குடும்பத்துல ஒரு மரியாதையா நடந்து கொள்வதனால் நீங்க உங்களுடைய குடும்பத்துல மரியாதையாக இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். இது எல்லாமே உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் நல்லது நடக்குதோ அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் அல்ல, அல்லாஹ் தான். எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கு காரணம் அல்லாஹ் தான். அல்லாஹ் தான் உங்களுக்கு அவ்வளவே நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்லஷானு சொல்லி காட்டுகிறான். ஹாக்கிம்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹாக்கிம் என்கிற நபிமொழி தொகுப்பு நூலில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸை ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு நாள் ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னார்களாம். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். முற்காலத்துல ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார். பனு இஸ்ரவேலர்கள் காலத்துல ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு தீவுல போய் வாழ்கிறார். நாலு பக்கமும் தண்ணி, ஒரு மலை, மலைக்கு மேல அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த நாலு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த கடல் நீர் முழுவதும் உப்பு தண்ணீர். அந்த மலையில ஒரு இடத்துல மட்டும் நீர் சுனை, ஒரு அருவி ஒண்ணு கொட்டுது, நல்ல தண்ணி கொட்டுது. அவர் என்ன செய்வார்னா, தினம் பகலும் இரவும் மலையின் உச்சியில் நின்று தொழுது கொண்டு, வணங்கி கொண்டு, இபாதத்து செய்து கொண்டு, திக்ர் செய்து கொண்டு இருப்பார். தௌராத் வேதங்களை, ஜபூர் வேதங்களை ஓதிக்கொண்டு இருப்பார். தினம் ஒரு முறை காலையோ மாலையோ கீழே இறங்கி வருவார், மலையடி வாரத்துக்கு வருவார். அந்த அருவி கொட்டுது இல்லையா, அதில் வந்து ஆனந்தமாக நல்ல தண்ணீர் அந்த அருவியில் ஜம்முன்னு ஒரு குளியல் போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் வருவார். கரையில் ஒரே ஒரு மாதுளை பழ செடி ஒன்று இருக்கும். அதில் ஒரே ஒரு பழம் மட்டும் அன்னைக்கு பழுத்திருக்கும், நல்ல பெரிய பழமாக. பழத்தை எடுப்பார், உடைச்சி சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு திரும்ப மேலே போயிடுவார். பகலெல்லாம் நோன்பு, இரவெல்லாம் வணக்கம். மாலையில வந்து நோன்பு திறந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு போயிட்டாருன்னா அவ்வளோதான். திரும்ப மறுநாள் மாலை தான் அங்கே வருவார். திரும்ப வந்து ஒரு குழியில போட்டுட்டு ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு மேலே ஏறிடுவார். தண்ணி குடிச்சிட்டு மேலே போயிடுவார். அவ்வளோதான். அந்த ஒரு தடவை தண்ணி குடிக்கிறது தான், ஒரு தடவை அந்த மாதுளை சாப்பிடுவது தான் ஒரு நாளைக்கு. இப்படியாக இருந்து இவர் 150 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்.
அப்ப 150 வருடத்தினுடைய இறுதி காலகட்டத்தில் வயசெல்லாம் ஆகிப்போச்சு, இனிமேல் பட்டு நம்ம மூத்தா போயிடுவோம் என்கிற அந்த நிலை ஏற்படும் பொழுது அவர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார். இறைவா, நான் சஜிதா செய்த நிலையிலேயே மரணித்து விட வேண்டும், நான் சஜிதாவில் இருக்கும் பொழுதே இறந்து போயிடணும். அதே போல நான் இறந்து போன பிறகும் என்னுடைய உடல் அழுகி போய்விடக்கூடாது. செத்தம்னாக்கா மண்ணுக்குள்ள போத்திட்டோம்னா அழுகி போயிடும் இல்லையா உடலு, அது அழுகி போய்விடக்கூடாது. நான் மறுமையில் என்னை எழுப்பும் பொழுது நான் சஜிதா செய்த நிலைமையிலேயே எழுந்திருக்கணும். இதெல்லாம் பார்த்து எனக்கு செஞ்சு கொடுறா அல்லாஹ் அப்படின்னு அவர் கேட்கிறார். உடனே அல்லாஹ் ஓகே கிராண்டட் அப்படின்ட்டான். நீ கேட்ட கேள்வியெல்லாம் நான் ஒப்புக்கொண்டேன், உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டான் அல்லாஹ். அதே போல அவருக்கு 150 வருடங்கள் வாழ்ந்தார், இறந்து போய்விட்டார். சஜிதாவில் இருந்த நிலையிலேயே இறந்து போனார். சஜிதாவில் இருந்த நிலைமையிலேயே மறுமை நாளில் அவர் எழுப்பப்படுகிறார். எழுப்பப்பட்ட உடனே எழுப்பப்படுகிறார். இந்த ஹதீஸ் எல்லாம் யார் சொல்லிட்டு வரா? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லிட்டு வராங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த இடத்துல இடையில சொல்றாங்க ஒரு வார்த்தை, நாங்கள் வானத்திலிருந்து பூமிக்கு வரும் பொழுதெல்லாம் அந்த மனிதருடைய உடலை பார்ப்போம், சஜிதா செய்த நிலைமையிலேயே கிடப்பாரு. அப்படி ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு தான் நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய வேலைகளுக்கே நாங்கள் போவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசாமி அவர். இப்போ இவர் இறந்துட்டார், மறுமை நாளில் வந்துட்டார். இப்போ அல்லாஹ் தாலா, ஓ நீயாப்பா, உதுகுலு அப்தி ஜன்னா பி ரஹ்மத்தி, இந்த என்னுடைய அடியார என்னுடைய அருளினால் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் நுழைத்து வையுங்கள், சேர்த்து வையுங்கள் அப்படிங்கிற அல்லாஹ். நானா பார்த்து உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புறேங்கிற அல்லாஹ். இவர் யாரு? 150 வருஷம் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் வணங்கி வந்த ஒரு மனிதர். இவரை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? நம்மளாம் அப்படியா? நம்ம ரம்ஜான் ஒரு மாசம் நோன்பு வைக்கிறதே கஷ்டமா இருக்குது. இவர் 150 வருஷம் நோன்பு வச்சிருக்கிறார். ரமலான் ஒரு மாசம் 20 ரக்காத் தொழுகிறதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்குது. இவர் 150 வருஷம் இரவெல்லாம் நின்று தொழுதிருக்கிறார். இவரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அருளினால் நீ சொர்க்கத்திற்கு போ அப்படிங்கிறான். நான் உன்னை கருணப்பட்டு இறக்கப்பட்டு ஈவு உன் மேல ஒரு அன்பின் காரணமா நீ சொர்க்கத்துக்கு போங்கிறான் அல்லாஹ். இப்ப இந்த மனிதர் சொல்கிறார், ஃபயகூலு ரப்பி பல்பி அமலி, இறைவா என்னுடைய அமலின் காரணமாக நான் சொர்க்கம் போகலையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கிறார். அல்லாஹ் தஆலா காதுல விழுகாத மாதிரி அழைச்சிட்டு போங்க அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிறான். மீண்டும் இந்த ஆளு மனிதர், ரப்பி பல்பி அமலி, என் அமலின் காரணமா நான் சொர்க்கத்துக்கு போகலையா? அல்லாஹ் தஆலா காதுல விழுகாத மாதிரியே அழைச்சிட்டு போங்க அழைச்சிட்டு போங்க. மூணாவது முறையாகவும் அவர் சொல்லுகிறார். சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா டென்ஷன் ஆகி கோபமாகி, இவருடைய அமல்களை எல்லாம் எழுதி கொண்டிருந்த மலக்கு இருப்பார் இல்லையா, அமல் நாம எழுதுறாங்க இல்லையா, வலது பக்கம் இடது பக்கம், முன்கர் நக்கீர். அப்போ அந்த முன்கர் நக்கீர் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு, நான் கொடுத்ததுக்கும் இவர் செஞ்சதுக்கும் எல்லாம் சரியா இருக்கான்னு பாருப்பா. நான் இவருக்கு என்ன வசதிகளை கொடுத்திருந்தேன், வாழ்க்கையை கொடுத்திருந்தேன், அருளை கொடுத்திருந்தேன், செல்வாக்கை கொடுத்திருந்தேன், அதுக்கு எல்லாத்துக்கும் அவர் எனக்கு செய்த அந்த தொழுகை, இபாதத்து, நோன்பு எல்லாத்துக்கும் சமமா எப்படி இருக்குன்னு கணக்கு பார்த்து சொல்லுங்கப்பா என்று மலக்குமார்களை கூப்பிட்டு அல்லாஹ் கேட்கிறார். அப்ப அந்த மலக்குமார்கள்லாம் கணக்கு பார்த்துட்டு, யா அல்லாஹ் அவருக்கு நீ கண் பார்வை கொடுத்துருக்குல்ல, அதுக்கே எல்லாம் சரியா போச்சு. எப்படி கண் பார்வை கொடுத்துருக்கிறல்ல, அதுக்கே எல்லாமே சரியா போச்சு. காது கொடுத்தது, மூக்கு கொடுத்தது, வாய் கொடுத்தது, பல்லு கொடுத்தது, பேசுறதுக்கு நாவை கொடுத்தது, நடக்கிறது, இதெல்லாம் அப்புறம், கண்ணை கொடுத்ததுக்கு எல்லாமே சரியா போச்சு அப்படின்ட்டான் அல்லாஹ். மலக்குமார்கள் சொல்லிட்டாங்க. உடனே அல்லாஹ் தாலா உதுஹுலு அப்தி பின்னார், இந்த என்னுடைய அடியாரை நரகத்துல கொண்டு போய் தள்ளுங்க அப்படின்ட்டான். உடனே நரகத்துக்கு இழுத்து செல்கிற மலக்குமார்கள் வந்து கைகளை பிடித்து விட்டார்கள், தூக்கிட்டாங்க ஆளை குண்டு கட்டையா. இப்ப இந்த மனுஷன் இப்ப அந்த இடத்துல அல்லாஹ் தாலா அந்த மனிதனை பார்த்து கேட்கிறான், யாப்தி மன் ஹலக்கக்க வலம் தக்கு ஷையா, நீ ஒண்ணுமே இல்லாத போது உன்னை படைத்தது நான் தான். யாப்தி மன் குவத்துக்க லி இபாத்தி ஹம்சமேத் ஆமீன், நீ 150 வருஷம் வாழ்ந்திருக்கிற, உனக்கு சக்தியை கொடுத்தது யார்? நீயே சக்தியை உருவாக்கிக்கிட்டியா, நான் கொடுத்தனா? எல்லாம் நான் கொடுத்தது. இவரை நரகத்துக்கு அழைத்து செல்லுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு மீண்டும் சொல்லுகிறான். ஒதுகுலூஹா. அதுக்கு பிறகு அந்த மனிதர், யா அல்லாஹ், நான் உன் அருளின் காரணமாகவே சொர்க்கத்துக்கு போறேன். எப்படி? ஏன் அமலின் காரணமாக வேண்டாம், உன் அருளின் காரணமாகவே நான் சொர்க்கத்திற்கு செல்கிறேன், என்னை நீ அனுப்பி வைத்து விடு என்று அவர் மன்றாடுகிறார், கத்துறார், கதறார், தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க நரகத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு அவரை விட்டு விடுங்கள், ஒதுகுலு பி அப்தில் ஜன்னா பி ரஹ்மத்தி, அந்த அடியாரை என் அருளின் காரணமாக சொர்க்கத்திற்கு நுழைய வையுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்வதாக ஒரு ஹதீஸ் ஹாக்கிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமாள் ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த ஹதீஸை இப்படி சொல்லி முடிக்கிறாங்க. இன்னமல் அஷ்யா பி ரஹ்மத்தில்லாஹி தஆலா யா முஹம்மத், முஹம்மதே, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நிலையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் எல்லாம் அல்லாஹுவினால்.
எதுவுமே உங்களினால் அல்ல என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக ஹாக்கிம்ல ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஹமத்தான நாள், இந்த ரமலானுடைய இந்த நாட்கள் இருக்குது இல்லையா, இது ரஹமத் இறங்கக்கூடிய நாள். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லுவாங்க, இந்த ரமலானுடைய முதல் 10 நாட்கள்ல அல்லாஹும்ம இர்ஹம்னா பி ரஹமத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எனக்கு ரஹமத் செய்வாயாக என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ரஹமத்துங்கிறது என்ன, அளவிட முடியாத ஒரு பாக்கியம். ரஹமத்து என்பதற்கு இதுதான் பொருள் என்றும் சொல்லிவிட முடியாது, இவ்வளவுதான் பொருள் என்றும் சொல்லிவிட முடியாது, இவ்வளவுதான் விளக்கம் என்றும் சொல்லிவிட முடியாது. இவ்வளவு நீங்க அனுபவிக்கிற அத்தனையுமே அல்லாஹ் கொடுத்ததுதான், அதுதான் ரஹமத். நீங்க கஞ்சி குடிக்கிறதும் ரஹமத்து தான், வடை சாப்பிட்றதும் ரஹமத்து தான், பேரித்தம்பழம் சாப்பிடுவதும் ரஹமத்து தான். நீங்க உங்களுக்கு என்னெல்லாம் அனுபவிக்கிறீங்களோ அது எல்லாம் ரஹமத். இதை ரஹமத்தை நம்ம எங்க போய் பார்க்கலாம்னா, ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா பார்க்கலாம். ஒருத்தரால் மூச்சு விட முடியாது, டீ போட்டுக்கிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் பாருங்க, ஆஹா நமக்கு அல்லாஹ் தஆலா எந்த பிரச்சனையும் இல்லாமல் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, ரஹமத். ஒருத்தருக்கு இங்கே ஒரு கிட்னி ஒரு ஓட்டை போட்டு என்ன செய்யும், ஒன்றுங்க சிறுநீர் வெளியே எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லாமல் சிறுநீர் தானாக வெளியே போய்கிட்டே இருக்கும். அப்போ அதுதான் ரஹ்மத். பார்க்குறோம் இல்லையா, ஒருத்தருக்கு இந்த இடத்துல ஓட்டையை போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க, டீ ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க, பால் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை பார்த்தோம்னாக்க இதுதான் நமக்கு ரஹ்மத். இதெல்லாம் இல்லாமல் நமக்கு வேலை நடக்குது இல்லை, இதுதான் ரஹ்மத். இதே போல ஒவ்வொரு இடத்துலையும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஹமத்துகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டும். அதே போல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த நோன்பை நோற்பதுனால மிகப்பெரிய பாக்கியங்களை நமக்கு தரான். அதே நேரத்தில் இந்த நோன்பை நம்ம நோற்காம இருப்பதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. ஒமன் கான மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தி மின் ஐயாமின் உகர். உங்கள யாராக நோயாளியாக இருந்தாலோ அல்லது பயணத்தில் இருந்தாலோ வேறு ஒரு நாளில் நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். அல்லாஹ் அனுமதிக்கிறான். இது ஃபரலான நோன்பு, விடுவதற்கு அனுமதியே கிடையாது. ஆனா யாரெல்லாம் விட்டுக் கொள்ளலாம் நோன்பு நோற்க, நோன்பு நோற்காமல் யாரெல்லாம் இருக்கலாம்? இதை ஃபிக்ஹ் கிதாபுகள்ல எடுத்து பார்த்தோம்னா நமக்கு சொல்றாங்க, பிபி இருக்கிறவங்க, அதிகமான ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, அதிகமான சுகர் இருக்கிறவங்க நோன்பு வைத்திருந்தால் இதெல்லாம் பிரச்சனையாகும் அப்படின்னா அவங்களாம் நோன்பு நோற்காமல் இருந்து கொள்ளலாம். இருதய நோயாளிகள், இரத்த சோகை நோயாளிகள், வாதம் என்ன, ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் வாத நோய்கள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி வாத நோயாளிகள், புற்று நோயாளிகள், அதே போல் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதே குழந்தை பெற்றிருக்கக்கூடிய பெண்கள், மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், பைத்தியக்காரர்கள், வலிப்பு நோய் உள்ளவர்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. இவங்கெல்லாம் நோன்பை விட்டு கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. இவங்கெல்லாம் அந்த பிரச்சனையிலிருந்து சரியாயிட்டாங்கன்னா வேற ஒரு நாளில் நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும். பிரச்சனையிலிருந்து சரியாகவே ஆக முடியாது அப்படின்னா அதற்கு பகரமாக அவர்கள் ஃபிதியா கொடுத்து விட வேண்டும், பரிகாரம் செய்து விட வேண்டும். ஒரு நாளைக்கு 2 ஆள் சாப்பாடு கொடுத்து விட வேண்டும். இது அல்லாஹ் ஜல்ல அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறது. திருக்குர்ஆனே நமக்கு பேசுது. அப்ப மார்க்கம் எவ்வளவு லேசா இருக்குது பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் 2 யுத்தங்களில் ரமலான் மாதத்திற்கு போயிருந்தாங்க. ரமலான் நோன்பு முத முதல்ல கடமையாக்கப்பட்டுச்சு. முத முதல்ல கடமையாக்கப்பட்ட முதல் வருஷத்திலேயே பத்ர் யுத்தம் வந்துருச்சு. பத்ர் யுத்தத்துல சஹாபாக்கள் கலந்து கொண்டார்கள். அதுல நோன்பு நோற்ற சில சஹாபாக்களும் இருக்கிறார்கள். பெரும்பாலான சஹாபாக்கள் நோன்பு நோற்கவில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, கஸௌனா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸ்வத்தைனி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு நாங்கள் 2 யுத்தங்களை சந்தித்திருக்கிறோம். கஸ்வத்த பத்ரு வல் ஃபதஹ், மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நாள், பத்ர் யுத்தமும் மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நாளும், ஃபஃப்தர்னா ஃபீஹிமா, இந்த 2 நாட்களிலும் நாங்கள் நோன்பு நோற்காமல் இருந்தோம். ஃபதஹு மக்காவும் ரமலானுடைய மாசத்துல தான் நடந்துச்சு, பத்ரும் ரமலானுடைய மாசத்துல தான் நடந்துச்சு. இந்த 2 மாசத்திலையுமே நாங்கள் அனைவரும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் சேர்த்துக்கிட்டு சொல்றாங்க, நாங்கள் அனைவரும் நோன்பு நோற்காமல் இருந்தோம். அதுவும் ஃபத்தஹு மக்காவிலெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வைக்கல அப்படிங்கிறத ஜனங்க எல்லாருக்கும் தெரிவிக்கணும் இல்ல, தெரியணும் இல்ல. அதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் நுழைஞ்ச உடனே ஒட்டகத்திலிருந்து அப்படியே இறங்கி ஒட்டகத்தில் உட்கார்ந்தவாறு அப்படியே காபத்துல்லாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் வந்து நின்று கொண்டு ஒட்டகத்தை நிறுத்தி கொண்ட பிறகு ஒட்டகத்தில் இருந்தவாறே ஒரு சஹாபியை தண்ணீர் எடுத்து வர சொல்லி தண்ணீர் எடுத்து வச்சுட்டு குடிக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலான் மாதத்தில் சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃபர்ல இருந்ததுனால, யுத்தத்துல கலந்து கொண்டதுனால, ஏன்னா கஷ்டமான நிலை இல்லையா யுத்தம், அந்த கஷ்டமான நிலையில இருந்ததுனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு நோற்கவில்லை என்பதை எங்கள் எல்லாருக்கும் பட்டவர்த்தனமாக காட்டி கொடுத்தார்கள், பகிரங்கமா காட்டி கொடுத்தாங்க.
அப்படி குடிச்சாங்க தண்ணியை. நாங்கள் எல்லோரும் பார்த்தோம். புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ் இது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பாளியாக இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம்? ரமலானுடைய மாதங்கள்ல நோயாளிகளாக இருப்பவர்கள் நோன்பை விட்டு விடலாம். அதே போல இன்னொரு விஷயம், இஸ்லாத்தினுடைய கடமைகள் 5: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ். இந்த 5 கடமைகள்ல 4 கடமைகளை இந்த ரமலான் மாதத்தை நாம் செய்யலாம். ரமலான் மாதத்தில் இருந்து கொண்டு திக்ர் செய்து கொண்டு இருக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம். பெரும்பாலும் ஜக்காத் எல்லாம் இந்த ரமலான் மாதத்துல தான் நம்ம கொடுக்குறோம். இது ஒரு பெரிய பாக்கியம். ஒரு பாக்கியத்திற்குள் மற்ற 3 கடமைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு பாக்கியம் கிடைக்குது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத். அஞ்சாவதா ஹஜ்ஜி. ஹஜ்ஜியுடைய அந்த 6 நாட்கள்ல ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக நோன்பு வைக்கக்கூடாது. எப்படி அல்லாஹ் எப்படி கடமையாக்கியிருக்கான் பாருங்க. ஹஜ்ஜுடைய நாட்கள் 6 நாட்கள் இருக்குதாங்க. அரஃபா நாட்கள்ல இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நோன்பு வைப்பாங்க. பிறை 9 அன்னைக்கு, துல்ஹஜ் பிறை 9 அன்னைக்கு அரஃபாவுடைய நாள்ல இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நோன்பு வைப்பாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க யாரும் நோன்பு வைக்க மாட்டாங்க. நோன்பு வைக்க கூடாது. நோன்பு வைக்க கூடாத நாட்கள்ல அந்த 6 நாட்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அற்புதமான இந்த நோன்பு நம்மை வந்து அடைந்திருக்கிறது. இந்த நோன்புடைய நாட்களில் நாம் அதிகவரும் நோன்புகளை விடாமல் தொடர்ந்து நோன்பு நோற்று வர வேண்டும். நோயாளிகளாக இருப்பவர்கள் அந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நோன்பு வையுங்க என்று சொன்னதும் அல்லாஹ் தான். நோயாளியா இருந்தா நோன்பு வைக்க வேணாம்னு சொன்னதும் அல்லாஹ் தான். அந்த சலுகையை பயன்படுத்திக் கொள்வதற்கு இல்லையா, அதுவும் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றியதாக ஆகும். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன்ல, அதுக்கும் நன்மை இருக்குது. நோன்பாளியாக இல்லாமல் இருந்தாலும் அதற்கும் நன்மை. என்னால் நோன்பு வைக்க முடியலையே அப்படின்னு வருத்தத்தோடு இருப்பதும் பெரிய நன்மையை தரும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா வழங்குகிற எல்லா வகையான பாக்கியங்களையும் முழுமையாக தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.